வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா தெளிவான சிந்தனை தேவை தெளிவான சிந்தனை தேவைனா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும்னா நீங்க ஒரு பெரிய அரசா இருந்தா தான் முடியும் அதனால சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய அரசா இருந்தா வாழ்க்கையில் மகிழ்ச்சியா இருக்கலாம் யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னா இருக்கிறதா சொன்னா நைட் தூங்கும் வந்து கண்ணை குட்டிட்டு எங்க போக போறதா அப்படின்னு ஒரு பயம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன் யோசிச்சு பார்த்தோம்னா சுத்தமா கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுங்க இந்த கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுன்னு பேசியது வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மதத்தை பத்தி சொல்றதா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இப்ப கூட ரீசெண்டா என் அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்றாங்க எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மதத்தை சேர்ந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை அப்படி எல்லாம் கிடையாது எந்த கடவுள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை இப்ப இதுல இருந்து வெளியே வந்தோன்ன வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது அதுதான் வந்து தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க

வணக்கம் எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் வரும் எப்படி எல்லாரும் பெரியாருடைய பெருந்தொண்டராக முடியும் அப்படின்ட்டு கையில் கயிறு கட்டி இருக்கிற மூலம் இருப்பாங்க அவங்களும் பெரியாரின் தொண்டர்கள் தான் ஏன்னா கடவுளை தான் கயிறு கட்டியிருக்காங்க எனக்கு வந்து நம்ம ராஜ்குமார் பேசும்போது சொன்னார் வேலுப்பிரபாத்தனுடைய உதவியாளர்னு சொன்னோன்னு நான் அவருக்கு நான் படம் நடிச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு ஏன்னா நான் வந்து பெரிய அளவில் வேலுபிரபான் சாருக்கு வந்து நன்றி கடன் போட்டிருக்கேன் பொதுவாக பெரிய அஸ்டுகள் வந்து சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க பெரியாருடைய முக்கியமான குறிக்கோள் சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க அவங்க எல்லாம் எப்பவுமே வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான சிந்தனையோடு இருப்பாங்க எனக்கு அந்த சமூக மகிழ்ச்சியில் அக்கறை இருக்குது அதையும் தாண்டி தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி நான் எப்பவுமே ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு பேசுகிற மேடையில் பெரியாருடைய தொண்டனாக இருப்பதனால் மட்டுமே ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா இன்னைக்கு யூடியூப் அங்கே இங்க எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி இது சம்பந்தமான யூடியூப் வந்து எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியாவில் அப்போ எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலைகிறாங்க நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட எதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால்தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் சடங்கு சம்பிரதாயம் எந்த பண்பாடு கலாச்சார நாகரீகம் கூட உடன்பாடு இல்லைங்க கொண்டுகிட்டு இருக்கா பரிசீலத்து மேல குண்டு போட்டிருக்கான் பண்பாடு கலாச்சார நாகரீகம் மேல வளர்ந்துருச்சா என்ன வந்து உடை அணிஞ்சுக்கிறது மட்டும்தான் பண்பாடு கலாச்சார நாகரீகமா என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பொல்லாம இருக்கிறானா அன்னைக்குதான் தான் பண்பாடு கலாச்சார நாகரிகம் வளர்ந்ததாக அர்த்தம் அது அது வரைக்கும் மலர்தலாக அர்த்தம் இல்லை எனக்கு வந்து இன்னொரு ஒரு விஷயம் நான் நடிக்க நான் ஒரு பத்து வயசுல இருந்து தீவிரமான மக்கள் தலைவர் உடைய ரசிகர் அவருடைய படங்களில் எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகள் நிறைய இருக்கும் அவரும் கடவுளை பற்றி பாடியிருக்காரு ஆனா அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்ற பாடகர்கள் வசன வரிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய வந்து இன்னும் சொல்ல போனா கம்யூனிஸ்ட சிந்தனைகள் அதிகமா இருக்கு பொது உடைமை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அவருடைய படங்கள்ல நிறைய இருக்கும் அந்த வகையில் இவரு பெரிய தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் பிரபா தெரியாது அப்புறம் வந்து பக்காவா அப்புறம் மாதிரி நடிச்சு காட்டுவார் என்கிட்ட அப்படி இருக்கிற வந்து அதுல இருந்து விலையை வந்த நாளைக்கு மிச்சம் மீறி இருந்த ஒரே ஐட்டம் வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை கருத்திகள் தான் அது ஒண்ணுதான் பெண்டிங்கா இருந்தது என்ன வெளியே கொண்டு வந்தவர் வேல் பிரபாகர் சார் தான் அதனால வந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் எனக்கும் கூட கஷ்டங்கள் தனி மனித வாழ்க்கையில் எனக்கும் இருக்குது பொருளாதார சார்ந்த இல்லை அதெல்லாம் நல்லபடியா இருக்கிற ஒன்றும் பிரச்சனையும் இல்லை அது நான் சொன்ன மாதிரி நம்ம தோழர் மாறன் அவர்கள் ப்ளூ செட்டை சொன்ன மாதிரி அதெல்லாம் நேக்கா நடத்துக்குறேன் இதுக்கே ஒரு வாய் தரங்கள புரட்சி மட்டும் வச்சுக்கார் தயவுசெய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையில தகுதியானவன் இல்லை இடம் முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம் அந்த முரசும் கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது அப்பப்ப ஆஃப் பண்ணிக்கணும் எங்க ஆஃப் பண்ணணும் எங்க கொட்டணும்னு தெரிஞ்சு இருந்தாலும் பெரியாரிய மேடைகள்ல தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கோம் அப்ப பிக் பாக்கெட் ஒரு படம் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாலன் சொல்லிட்டு அவர் நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு சின்ன தம்பி அப்படி அந்த மாதிரி படங்கள் நிறைய விஜயகாந்த வச்சு சரத்குமார் வச்சு என்ன வச்சு பிரபு வச்சு எல்லாம் எடுத்திருக்காரு அவர் பிக் பாக்கெட் ஒரு படம் எடுத்தாரு அதுல வந்து ஜி குமார் தான் டைரக்டர் அனைவா கதிர் சார்லாம் அதுல அசிஸ்டண்டா இருந்திருப்பீங்க இல்லையா அதுல வந்து ஒரு லிவிங்ஸ்டன் விஸ்வம் எல்லாம் நீங்க எல்லாம் ஒரு மாடர்ன் டீம் அந்த புதுசா பாக்யராஜ் சார் கிட்ட இருந்து வர்றவங்க அப்படிங்கிற ஒரு மாடர்ன் டீம் இருக்கும் ஆமா ஜீன்ஸ் லூசா ஒரு ஜிப்பா ஒரு ஜோதனா போய் அது இருந்தா ஆற்ற ஆற்றம் எடுக்கிறவங்க அப்ப அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது இந்த பிக்பாக்கெட் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது பிக்பாக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அமெரிக்கால என் தங்கச்சி இருக்கிறாங்க அங்க போயிருந்தேன் அங்க போயிட்டு சிகாகோல இருந்துட்டு நயாகரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியில ஒரு சின்ன கிராமம் இத்தாங்க தாமஸ் ஆல்வாடிசன் பிறந்த ஊரு அப்படின்னாங்க அதனால பாத்துட்டு போலாம் அவர்தான் சினிமாவை கண்டுபிடிச்சாங்க அதுல இப்ப பெரிய காற்றாபரிசி இருக்குது அவர் கண்டுபிடிக்கல லூயி பிரதர்ஸுங்கிறாங்க என்னமோ ஒன்று சரி தாமஸ் எல்வேசனுங்கிறது சினிமாவுக்கு வந்து ஒரு ஆரம்பிச்சு வச்சவர் அப்படிங்கிற முறையில் அவருடைய கிராமத்துக்கு போனால் ரொம்ப சின்ன கிராமம் அதில் அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்குது அவருடைய சிலை சிலை ஒன்று வச்சுருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நன்றியோடு பார்த்துட்டு அப்பா நம்ம சோறு நீங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் தேங்காரா போயிட்டு வந்தார் இது எண்பத்தேழு எண்பத்தெட்டு தான் இந்த பிக் பாக்கெட்டு வந்து கேமராக்கு வழக்கம் கூட தேங்காய் சுற்றுனாங்க சுற்றணுன்னா பிரபா சார் வந்து யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுத்துங்க புகை லென்சில் அடிச்சுட்டா படம் சரியா சரி எங்கடா ஒரு டைப்பா பேசுறாரு சொல்லிட்டு ஷார்ட்டுக்கு நடுவில் என்ன பிரபாக சார் அப்படின்னா சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வா எடிசன் பிறந்த ஊர்ல தென்னமரமே கிடையாது சார் அவன் கண்டுபிடிச்ச அனுப்புனா இங்க வந்து தேங்காய் சுத்துறாங்க சார் ஏதாச்சும் ஒரு பிளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுத்துறாங்க போன வருஷம் தானே அந்த ஆள் பிறந்த ஒரு எனக்கு அங்க தென்னமர் இல்ல கரெக்டா இவர் ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லுகிறார் அதுக்கப்புறம் பிரபாஷ் சார் கிட்ட உட்காந்து ஷூட்டிங் கேப்பில் வந்து இதை பத்தி பேச ஆரம்பிச்சேன் பேச ஆரம்பிக்கல எனக்கு வந்து ஐயா பெரியாருடைய அவர் பேசுறது எல்லாம் தொகுப்பா கடவுள்னு ஒரு சின்ன புத்தகம் ஐயா இருக்கு இல்லைங்க தலைப்பு கடவுள் அதனால தான் இந்த படத்தை கடவுள்னு பேர் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் கடவுள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை என்கிட்ட கொடுத்து நீங்க படிச்சு பாருங்க சத்யராஜ் சார் படிச்சு பார்த்துட்டு நீங்க என்னன்னு டிசைட் பண்ணுங்க படிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் குழப்பத்திலேயே இருந்தேன் பார்ட்னர் ஆச்சு கடவுளை பல வருஷமான பிசினஸ் பார்ட்னர் பரிட்சையில் பாஸ் பண்ணா மொட்டை அடிச்சிருக்கேன் அதுல வந்து சும்மா பாஸ் ஆனா மருதமலை மட்டும் என்ன எங்க ஊருக்கு கோயம்புத்தூர்ல இருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம் அறுபது மார்க்கு வாங்க மேல வாங்கினா மருதமலை அண்டு பழனி நிறைய வாங்கினா மருந்து மேல குழந்தை திருப்பதி இப்படி எல்லாம் டீல் பேசியிருக்கிறோம் அப்புறம் நான் நடிச்ச போட ஒன்னா உனக்கு இது பண்றேன் அது பண்றேன் நல்லா பேசி நம்ம ஒரு பிசினஸ் பார்ட்னர் டக்குன்னு வந்து யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னா இருக்கிறதா இல்லன்னு சொன்னா நைட்டு தூங்கும் போது வந்து கண்ணை குட்டிட்டு எங்க பா போறது அப்படிங்கிற பயம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன் யோசிச்சு பார்த்தோம்னா சுத்தமா கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுங்க இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசியது வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மதத்தை பத்தி சொல்றதா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இப்ப கூட ரீசெண்டா என் மேல அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்றாங்க எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மரத்தை சேர்ந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை அவ்வளவுதான் அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மரத்தை சேர்ந்த கடவுள் அப்படி கிடையாது எந்த கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை இப்ப இது இருந்து வெளியே வந்தோடன வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது அதுதான் வந்து தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க எந்த கன்ஃப்யூஷனும் இல்லை நல்ல நாள் கெட்ட நாள் ரா காலம் எமகெண்ட் அஷ்டஞ்சி நாள் மீன் நோன்பு குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடே பதிமூணாம் நம்பரு எட்டாம் நம்பரு இ எதுவுமே இல்லைங்க எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது நான் தான் சொல்லுவேன் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலே தான் நம்பிக்கை போடி கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் நல்ல நேரம் கெட்ட நேரமும் பார்க்க மாட்டான் மாதிரி லைஃப் ரொம்ப காரணமே வந்து நான் வந்து பெரியாரின் தொண்டனாக இருப்பதால் தான் அவர் வந்து சமூக விடுதலைக்காக பாடுபடுறாரு ஜாதி மத ஏற்றதாக ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் பாடுபடுறாங்க பெண் விடுதலைக்காக பாடுபடுறாங்க இதெல்லாம் வந்து இவங்கள மாதிரி பெருந்தொண்டர்கள் பாடுபட்டோம் என்ன மாதிரி ஒரு சராசரி மனுஷன் நல்ல சுயநலத்தோட பாடுறவனுக்கு நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தாங்க இருக்கு வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும் அதுதான் நம்மளுடைய குறிக்கோள் ஜாலியா இருக்கணும்னா எந்த மூட நம்பிக்கை இல்ல அந்த ஜாலியா இருக்க ஆகியவை வயது செய்து யூகியூப்ல பாக்குறவங்க நீங்க சந்தோஷமா இருக்கறக்காவாது ஒரு பகுத்தறிவாடு தான் இருங்க வேலை இருக்காது சமூகத்தை திருந்ததுக்கு சமூகத்தை பாடுபடுறதுக்கு சமூகத்துக்காக பாடுபடுறதுக்கு அவங்க எல்லாம் பண்ணட்டும் நம்மளுக்கு ஏங்க அந்த வேலை நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் சந்தோஷமா ஜாலியா எந்த குழப்பமும் இல்லாமல் இருக்கும் ஒண்ணும் இல்லை நம்ம நடிக்கிற ஒரு படம் அந்த படம் ஓடலன்னு சொல்லி வருத்த போடுறோம் இல்லை ரிலீஸ் ஆன அன்னைக்கு அதே படத்தை நீ மூணு மாசம் கழிச்சு போட்டு போட இத்தனை நாள் ஓடுந்தே பெருசு உனக்கு தோணும் அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் ஏன் கவனம் பண்ணி அந்த மாதிரி நீ படல் போட்டேன்னா ஏன் எப்படா ஓட அந்த படம் நீ மறுபடியும் எப்படி தடவை பார்த்த அந்த வந்து நீ வந்து கடவுள் கிட்ட வேண்டிக்கிறத எப்படின்னா ஒரு வார்த்தை இடையில போடுவோம் இப்படியாவது எப்படியாவது பரீட்சையில பாஸ் பண்ணும் படிச்சா பாஸ் பண்ணுவேன் எப்படியாவது வியாபாரத்துல லாபம் வரணும் நல்லபடியா கவனிச்சுன்னா லாபம் வரும் எப்படியாச்சும் படம் ஓடணும் நல்லா எடுத்தா ஓடியா எடுக்க அப்படி ஒரு தெளிவான சிந்தனை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா வேலு பிரபா சாருக்கு நான் போன் பண்றேன் இப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க ஃபோன் பண்ணோம்னா நம்ம பொதுவாக இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லலான்னு ஒரு தைரியம் சொல்றதுக்காக பேசுவோம் இல்லையா பிரபா சார் நம்ம உதாரணமா என்ன சொல்ற பைக் பிடித்தா எங்க பெரிய பாக்கு மூணு தடவை பைக் வாஷ் நடந்திருக்குது அவங்களுக்கு ரெண்டு தடவை நடந்திருக்குது எல்லாம் ஜாலியா இப்ப வாக்கிங் போயிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி அவர் வந்து மனசை தேர்த்துறதுக்காக போன் பண்ற ஃபோன் பண்ணி பிரபா சார் பிரபா சார் கொஞ்சம் தைரியமா இருக்கணும்னா சார் எனக்கு என்ன சார் நான் வந்த வேலை நான் வந்து பிறந்ததுக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எவ்வளவு பரப்ப முடியுமோ அவ்வளவு பரப்பியாச்சு சார் என்னால முடிஞ்ச அளவு பண்ணியாச்சு சார் இனி என்ன சார் இருந்தா இருந்தா போனா சார் சந்தோஷமா போவோம் சார் அப்படின்னா ஆடிட்டு நான் என்னடா இந்த மனுஷன் வந்து சர்ஜரிக்கு போறாரா இல்ல வேற எங்க தியேட்டர் சினிமா பார்க்க போறாரா இவ்வளவு தைரியமா இருக்காரு அப்படின்னா அந்த தெளிவுக்கு காரணம் வந்து மூட நம்பிக்கை ஒரு மனதுக்கு சொந்தக்காரர் இருக்கிறதா அவருடைய கடவுள் படத்து கருத்தை தான் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க ஆமீர் கான் வந்து பி கேனு வந்து அந்த இருந்து இவர்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க இப்போ இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கடமை இருக்குது வேலுபிரபார் சார் உடைய கனவுகளை நனவாக்குவதற்கான கடமைகள் என்னன்னா இன்னைக்கு நம்ம சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வெங்காயம் படத்து டைரக்டர் நம்ம தோழர் சட்டை மாறன் மாதிரி ஆளுகிட்ட இல்லைன்னா என்ன சொல்கிறேன்னா இன்னைக்கு வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கடுபிடி ஆயிடுச்சு நம்ம நினைச்சதை வந்து சினிமாவில் சொல்றதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் சென்சார் ஆகி நெட்ஃபிளிக்ஸில் வந்த அன்னபூரணி படத்தை தூக்குறாங்க அப்போ நம்ம இந்த சோஷியல் மீடியா மூலமா தான் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாம் டீமுகள்லாம் சூப்பரா ரெடி யூடியூப் சேனல்ல வந்து பின்னி படல் எடுக்கிறாங்க அது விவாத மேடையெல்லாம் போய் உட்கார்ந்தாங்க வச்சுங்க நம்ம தோழர் மறிவதன் மாதிரி ஆளுகள்லாம் பொردن பேசிருக்கே பெரிய இல்ல அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இளம் பெரிய ரிஸ்டிகள ரொம்ப ரொம்ப யூத்தா நிறைய பேர் கலத்தல இறங்கிட்டாங்க அதனால வந்து இந்த சினிமா மீடியாவை தாண்டி இந்த சோஷியல் மீடியம் வந்து நம்ம பலம்மா கைப்பற்றி என்ன அதுக்கு சென்சார் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இல்ல அது கிடையாது அந்த சோஷியல் மீடியா மூலமா வந்து ஐயாவுடைய கருத்துக்களை மிக பெரிய அளவில் சொல்ற கொண்டு போகணும் என்னுடைய என்னுடைய முறையில் வந்து நான் ஐயாவின் கருத்துக்களை இப்படித்தான் சொல்றேன் நீங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா தெளிவான சிந்தனை சிந்தனை தேவை தெளிவான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கணும்னா நீங்க ஒரு பெரிய அரசிட்டா இருந்தா தான் முடியும் அதனால சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய அரச்டா இருந்தா வாழ்க்கையில் மகிழ்ச்சியா இருக்கலாம் அந்த பாதை எனக்கு போட்டு எனக்கு போட்டு கொடுத்த என்னுடைய அன்பு தம்பி அவர் என்னை விட ரெண்டு வயசு இருந்தவர் வேல பிரபாகனுக்கு இந்த நேரத்துல அவருடைய குடும்பத்தாருக்கும் சேர்ந்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு குடும்ப சபை